الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரங்களாக நாம் ஹஜ்ஜுடைய சட்டங்கள், ஹஜ்ஜுடைய ஆதாபுகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் ஹஜ்ஜுடைய விஷயங்களை பேச வேண்டும் என்று சொன்னால் கடல் போல ஒரு அமல்களை கொண்டது, அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு நெருக்கத்திற்கும் அல்லாஹ்வை அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதையாகவும் ஹஜ் இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, எப்பேற்பட்ட இந்த ஹஜ், இதனுடைய சில சுருக்கமான சட்டங்களை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று ஹஜ்ஜுடைய வகைகளும் தவாஃபிலே செய்ய வேண்டிய அமல்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். கண்ணியமானவர்களே, ஹஜ்ஜு மூன்று வகையாக இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், துல்காய்தா, துல்ஹிஜ்ஜா இந்த இரண்டு மாதங்கள் ஹஜ்ஜுடைய தொடர்படியான இந்த இரண்டு மாதங்கள். இதில் மூன்று வகையான ஹஜ்ஜுகளை ஹாஜிகள் இந்த இடத்துல செய்யலாம். முதலாவதாக ஹஜ்ஜுல் இஃப்ராத். இந்த இஃப்ராத் என்ற ஹஜ் இருக்கின்றது. முதலாவதாக ஹஜ்ஜுக்காக ஹாஜி இஹ்ராமை கட்டுவார். கட்டிவிட்டு நல்ல முறையில அந்த ஹஜ்ஜை முடித்து விடுவார்கள். முடித்துவிட்டு அதே ஆண்டிலே மீண்டும் அவர்கள் உம்ராவிற்காக நியத் செய்து மீண்டும் உம்ரா செய்வார்கள். இஹ்ராம் இஹ்ராமை கட்டுவார்கள். இந்த ஹஜ் இருக்கிறது, இந்த ஹஜ்ஜிற்கு பேரு இஃப்ராத் என்று கூறப்படும்.
அடுத்தபடியாக தமத்து என்ற ஒரு ஹஜ் இருக்கிறது. இந்த ஹஜ் என்னவென்று சொன்னால், முதலில் உம்ராவுக்காக இஹ்ராமை கட்டுவார்கள். என்றால் நம்ம ஹஜ் அப்படிங்கிறது நம்ம அரஃபாவுடைய தினத்துல தங்குறதும், அந்த கடைசி ஐந்து நாட்கள், அந்த கடைசி ஐந்து நாட்கள் நடக்கக்கூடிய அமல்கள் தான் முக்கியமான அமல்கள். அரஃபால தங்குறது, அதுக்கு முன்னாடி ஒரு தவாப் செய்யறது, சை செய்யறது என்பதாக. அப்ப இதற்கு முன்பாகவே இவங்க என்ன செஞ்சிருவாங்க கேட்டா, இந்த மாதத்திலே போய் அங்க தங்கி ஒரு உம்ராவை முடிச்சுட்டு அடுத்து ஹஜ்ஜுக்காக காத்திருப்பாங்க. அப்ப உம்ராவை முதலில் செய்துவிட்டு அந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் ஹஜ்ஜை செய்வதற்காக அந்த உம்ரா செய்து அந்த இஹ்ராம் கட்டியிருப்பாங்க அல்லவா, இஹ்ராமை கட்டிட்டா அதை களையும் வரை இஹ்ராமிற்கென்று சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். உடலுறவு கொள்வது, நறுமணம் பூசுவது போன்ற சில விஷயங்கள். அப்ப இந்த மாதிரியான எந்த வேலைகளும் செய்யக்கூடாது. அப்ப இஹ்ராமுல என்னென்னலாம் தடுக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் அந்த உம்ரா முதல் உம்ராவை முடிச்சிட்டு அந்த இஹ்ராமை கட்டிடுவார். அதாவது அந்த இஹ்ராமை விட்டு ஹலால் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹலாலான பிறகு அந்த ஹஜ்ஜுடைய நாள் வந்த பிறகு மீண்டும் ஹஜ்ஜுக்காக இவர் என்ன செய்வார், இஹ்ராமை கட்டுவார்கள். இப்படி செய்யக்கூடிய இந்த ஹஜ் இருக்கே, ஒரு உம்ராவை முடிச்சுட்டு அடுத்து ஒரு ஹஜ்ஜுக்காக அவர் காத்திருந்து ஹஜ்ஜு செய்யறது இருக்கே, இதற்கு பேரு தமத்துவ என்று சொல்லப்படும். அடுத்தபடியாக சொல்கிறார்கள் கிரான். கிரான் என்ற ஒரு ஹஜ், இதுதான் நம்ம மதுகபுடைய சிறந்த ஹஜ்ஜாக இருக்கிறது. அதாவது ஹஜ்ஜு பிளஸ் உம்ரா ரெண்டையும் சேர்ந்து செய்யறது, ஹஜ்ஜு பிளஸ் உம்ரா ரெண்டையுமே சேர்ந்து செய்யறது. இந்த ஹஜ்ஜு போனோடனே ஃபர்ஸ்ட் ஹஜ்ஜை முடிச்சுட்டு அந்த ஹஜ்ஜுடைய நாள் முடிஞ்சு அப்படியே அடுத்து ஒரு உம்ரா செய்வாங்க அவங்க. அப்ப இந்த ஹஜ் இருக்கு, இந்த ஹஜ்ஜுக்கு பேரு உம்ரா, அதாவது கிரான் என்று சொல்லப்படும். முந்தைய ரெண்டு பார்த்தோம், இஃப்ராது தமத்துவம் என்பதாக. இஃப்ராத் என்பது சாஃபியாக்கள்கிட்ட சிறந்ததாக இருக்கு, தமத்துவம் என்பது மாலிக்கியாக்கள்கிட்ட சிறந்ததாக இருக்கு, கிரான் என்பது ஹனஃபி மதுகள் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அவங்கள்ட்ட சிறந்த ஒரு முறையாக இருக்கு. ஆக கண்ணியமானவர்களே, இப்படி ஹஜ்ஜினுடைய வகைகள் மூன்று வகையாக இருக்கிறது. ஒன்றாவது இஃப்ராத், இரண்டு தமத்துவ, மூன்றாவது கிரான். அடுத்தபடியாக தவாஃப். இந்த இஹ்ராம் கட்டுறதுக்கு சில மீக்காத்துங்க இருக்கு. இன்ஷால்லா அது அது இதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய பாடங்களை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த அமல்ல ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா நமக்கு தவாஃப். தவாஃபை பற்றிய சுருக்கமான விஷயங்கள் நம்ம இந்த வாரம் பேசுவோம். அடுத்த வாரம் ஹஜ்ஜினுடைய சுன்னத்துகள், வாஜிபுகள், ஃபர்லுகளை பத்தி இன்ஷால்லா அடுத்த வாரம் பார்ப்போம் இன்ஷால்லா. கண்ணியமானவர்களே, தவாஃப் இருக்கின்றது.
தவாஃபுடைய ஷர்த் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், அந்த காபத்துல்லா இருக்கக்கூடிய இடம், காபத்துல்லாவை சுற்றி ஏழு முறை வருகிறோம் அல்லவா, இதற்கு பெயர் தவாஃப் என்று சொல்லப்படும். அதாவது ஏழு சுற்றையும் சுற்றுவது சேர்ந்துதான் ஒரு தவாஃப். ஒரு சுற்று சுற்றுவது தவாஃப் அல்ல, ஏழு முறையும் சுற்றுவதுதான் தவாஃப். இந்த தவாஃபில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஜி என்னென்ன அமல்களை பேண வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் ஃபர்ஸ்ட் சிறு துடுக்கை விட்டு நீங்கியவராக இருக்க வேண்டும். அதாவது ஒழு இருக்கணும், அல்லது பெருந்துடுக்கை விட்டும் நீங்கியவராக இருக்க வேண்டும். அதாவது குளிப்பு கடமை போன்ற விஷயங்களை விட்டும் அங்க தவாஃபில் இருக்கக்கூடிய மனிதர் சுத்தமாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆக ஒழுவுடன் அந்த மனிதர் என்ன செய்வது, அங்க தவாஃபை ஆரம்பிப்பது. அதே மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் என்னன்னு கேட்டா, அவங்களுடைய அவுரத்துகள் எங்கெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கணுமோ அந்த அவுரத்துகளை அவங்க மறைஞ்சிரு மறைச்சிருக்கணும், அவங்களுடைய மறைவிடங்கள். மூன்றாவது, அவங்க தவாஃப் செய்வதற்காக நியத்து வைப்பது. இந்த நேரத்தில் இந்த அமலை என்ன செய்யணும், தவாஃபை அல்லாவுக்காக நான் இங்கே செய்யறேன் என்பதாக நியத்து வைப்பது. தவாஃபை எங்கிருந்து ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னால், ஹஜருல் அஸ்வத்து உடைய கல்லுக்கு நேராக நின்று தவாஃப் ஆரம்பிக்கணும். நீங்க காபத்துல்லாவை பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு மூலைகள் இருக்கும். ருக்குனுல் யமான், ஹஜருல் அஸ்வத், அது போன்ற இன்னும் இரண்டு இடம். அதுல ஹஜருல் அஸ்வத் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா தவாஃப் ஆரம்பிச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவாஃப் ஆரம்பிக்கும் போது என்ன செய்வாங்க கேட்டா, அந்த ஹஜருல் அஸ்வத்தை ஒண்ணு தொட்டு முத்தமிடுவாங்க, அல்லது தன்னுடைய கை தடியால் அசாவால அந்த கல்லை அப்படி தொட்டு தன்னுடைய உதட்டுல முத்தம் வைப்பாங்க. முத்தம் வச்சுட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இல்ல கூட்டம் அதிகமா அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னால் தூரத்துல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தவா இப்படி கையை உயர்த்துவாங்க. இதை பார்த்து சாயை செஞ்சுட்டு ஒரு முத்தம் விட்டுட்டு அப்படியே ஆரம்பிப்பார்கள் என்பதாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆக கண்ணியமானவர்களே, ஒரு தவாஃப் அதை ஆரம்பிக்கும் பொழுது ஹஜருல் அஸ்வத் நேராக நின்று என்ன செய்வது, நம்ம எப்பயுமே கூட்டமா இருக்கும். முந்தைய காலத்துல பெரும்பாலும் கொஞ்சம் வாய்ப்பு லேலகுவா இருந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது அந்த இடத்துலதான் மௌத்தே அதிகம் நடக்கும். ஏன்னா எல்லாரும் உலகம் முழுக்க இருந்து வரக்கூடிய மக்கள் எப்படியாவது ஹஜரத் அஸ்வத்தை என்ன செஞ்சிடணும், முத்தமிட்டுங்கிற ஒரு பேராசை. ஏன்னா சொர்க்கத்துடைய கல், ஒரு சொர்க்கத்துடைய கல், அது யாரு முத்தமிடும் போது அந்த மனிதருக்கு எல்லா பாவத்தையும் எடுத்துருமே என்பதாக சொல்லுவாங்க. அது பல சிறப்புகள் இருக்கு சகோதரர். இப்ப ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்க ஹஜருல் அஸ்வத்தை போய் முத்தமிடுற நேரத்துல சொன்னாங்க, நீ ஒரு கல்லு தான், சாதாரண கல்லு தான், நான் நபிசாஸ்திரம் உன்னை முத்தமிட காணவில்லை என்று சொன்னால் நான் முத்தமே இட மாட்டேன் என்பதாக அந்த அன்னைக்கு அந்த சிலை வணக்கத்துடைய அப்பதானே அதெல்லாம் முடிஞ்சு தீன் வந்துகிட்டு இருக்க தௌஹீத். அப்ப அந்த நேரத்துல அது ஒரு வார்த்தையை சொல்லும் போது பக்கத்துல அலிரத்துல சொல்றாங்க, உமரே நீங்க இப்படி சொல்லாதீங்க, ஏன்னு கேட்டா இந்த ஹஜருல் அஸ்வத் இருக்கே மறுமையில அல்லாஹ்விடத்துல என்ன செய்கிறது, சாட்சியாக இருக்கு. யார் இதை வந்து சந்தித்தார்கள், யார் என்ன நோக்கத்திற்காக இதை தொட்டார்கள், ஒன்று அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அல்லது அவர்களுக்கு என்ன சிபாரிசாக சாட்சி சொல்லும் என்று சொன்ன உடனே சொன்னாங்க, அலி மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த உமர் என்ன செய்திருப்பார், அழிந்திருப்பார் என்பதாக அந்த இடத்துல இந்த இடத்துல தவற உணர்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படி அந்த ஹஜருல் அஸ்வத்துக்கு என்று பல சிறப்பு இருக்கிறது. அப்ப அந்த கல்லை முத்தமிடுவதற்கு உலகம் முழுக்க வரக்கூடிய மக்கள் ஒரே நேரத்துல அவ்வளவு முண்டி அடிப்பாங்க. நீங்க இப்போ அந்த லைவ்ல பார்த்தாலுமே தெரியும், அங்க ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இல்லைங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனா கூட்டம் இருக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அங்க போனா காலையில உங்களுக்கு ஃபஜ்ர் வரைக்கும் என்ன கூட்டம் இருக்கும் அந்த கூட்டம் அப்படியே நிற்கும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை முன்கூட்டியே சொன்னார்கள். அப்படி முத்த இட முடியல அல்லது தொட முடியல என்று சொன்னால் அடித்துக் கொள்ள வேண்டாம். தூரத்திலிருந்து என்ன செய்யலாம், இப்படி சாயி செஞ்சுட்டு கையை தூக்கி இப்படி காமிச்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே நம்ம தவாஃப ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இன்னைக்கு ஒரு அடையாளமா அங்க வச்சிருக்காங்க, ஒரு பச்சை விளக்கு வச்சிருப்பாங்க அப்படி கூம்பா கீழே முதல் தளத்துல பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியுற மாதிரி. இரண்டாவது தளத்துல பார்த்தோன்னு சொன்னா ரெண்டு லைட்டு, பச்சை லைட் இருக்கும். தவாஃப் செய்யக்கூடிய இடத்துல நம்ம எங்க வந்தா அந்த இடத்துல முத்தம் கொடுக்கணும் என்பதாக. நம்ம சுத்தி வரும்போதே அந்த இடத்துல மட்டும்தான் கிரௌட் அதிகமாகும். ஏன்னா வரக்கூடிய ஹாஜிகள் அங்க இருந்து அமலை ஸ்டார்ட் பண்றாங்க அப்படிங்கனால வரக்கூடியவங்க அப்படியே கூட்டம் அப்படியே அலைமோதி வரும். அந்த இடத்துல தான் கொஞ்சம் அப்படியே ஸ்டக்காய் ஸ்டக்காய் போகும். மற்ற இடத்துல அப்படி சுத்தி வர்றது லேசா இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய தவாஃப் ஆரம்பிக்கும் பொழுது ஹஜருல் அஸ்வத்துல இருந்து ஆரம்பிக்கணும். நாம் என்ன செய்யணும், முத்தமிடலாம் அல்லது சாய் செய்துவிட்டு, அதாவது நம்ம இங்கிருந்து இசாரா இப்படி கையை காமிச்சிட்டு அதை நாம் முத்தமிட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சாங்க கேட்டால் நம்முடைய தவாஃப் ஆரம்பிச்சிடலாம். தவாஃபை ஆரம்பித்தவுடன் காபா நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா இடதுபுறமா இருக்கணும். நம்ம அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த துணி, எஹ்ராமுடைய துணியும் அந்த காபத்துல்லாவுக்கு நமக்கு இடதுபுறமாக இந்த தோல் புஜம் தெரியும் விதமாக என்ன செஞ்சிருன்னு கேட்டா துணியை அடியில விட்டு எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கணும். இது தெரியணும், நம்ம காபத்துல்லாவுக்கு இந்த பக்கம் நம்முடைய இது இந்த தோல் புஜம் திறந்திருக்க வேண்டும். அடுத்து தவாஃபை சுத்தும் போது சந்தேகமே இல்லாம கரெக்டா ஏழு சுத்தணும். இல்லை இப்ப ஆறா இல்ல அஞ்சா இல்ல எட்டுக்கு போயிட்டோமா அந்த குழப்பம் இருக்கக்கூடாது. அது என்னது, அதோடைய அதபை பேணாத தன்மை. எனவே தவாஃப்ல அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் கேட்டா அதுக்குதான் அங்க ஒரு தஸ்பி வெளியே விற்பாங்க. கரெக்டா ஏழு மணி தான் அதுல இருக்கும். அதுதான் அங்க போயிட்டு வருங்க ஹாஜியும் கையில வச்சிருப்பாங்க. அப்ப அந்த தஸ்பீகளை கையில வைத்துக்கொண்டு சரியாக ஏழு தவாஃபை அந்த இடத்துல என்ன செய்யணும் கேட்டா முதல்ல நாம் அந்த இடத்துல முடிப்பது அதனுடைய சுன்னத். இப்ப நம்ம ஒரு மூணாவது தவாஃப் அல்லது நாலாவது தவாஃப்ல நம்ம இருக்கும்போது அந்த இடத்துல நமக்கு ஒழு முறிஞ்சிருச்சுன்னு சொன்னா உடனே போய் ஒழு செய்து விட்டு வந்து எந்த இடத்துல ஒழுவை முறிஞ்சிச்சோ அந்த அத்தனாவது நம்பர் அத்தனாவது எண்ணிக்கையிலிருந்து மீண்டும் அந்த மூணுன்னா மூன்று, நாலுல நான்கு, மீண்டும் அதை என்ன செய்யலாம், நாம் தவாஃபை தொடர்ந்து கொள்ளலாம். இந்த தவாஃப் இது நம்ம செய்து முடித்த பிறகு ஏழு தவாஃபை முடித்த பிறகு மக்காமே இப்ராஹிம் அங்க இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு கல்லுல ஏறி நின்னாங்க அல்லவா, அந்த கல்லு பல விதமா சொல்லப்படுது. இப்ராஹிம் இஸ்லாம் சாம் தேசத்திலிருந்து வரும்போதே எடுத்துட்டு வந்தாங்க, இல்ல அது அங்க காபத்துல்லா இருந்த கல் என்பதாக. ஆக அந்த கல்லுல ஏறி நிற்பாங்களாம், காப அது கட்டடத்தை கட்டும் வரை அது உயரமாக அதுவும் ஏற்றம் கொடுக்கும். வேலையை முடிச்சோன்னே மறுபடியும் இறங்கிடும் என்பதாகவும் வரலாறு உண்டு. அந்த கல் அவருடைய பாதங்கள் பதிக்கப்பட்ட கல் அந்த காபா ஒட்டியே இருக்கு. சில முறை கவர்மெண்ட் அப்படி தவாஃப் வர்றதுக்கு இது டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இதை அப்படியே தூக்கி ஓரமா வச்சிடலாம். ஏன்னா அந்த கல் அதுக்கு வெளியே ஒரு கண்ணாடி கொண்டு போட்டிருப்பாங்க, எல்லாம் சேர்த்து இவ்வளவு பெரிய இடத்த அடைச்சிருக்கும். அந்த இடத்துல ஒரு அலமோது ஏற்படும். ஏன்னா ஒரு ஒரு சீரா வரும்போது அந்த இடத்துல கூட்டம் பிரியறப்ப அலமோது ஏற்படும். அப்படியெல்லாம் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அல்லாஹ் அதை அந்த இதுவும் என்னது அல்லாஹ்வுடைய இந்த ஹஜ்ஜுடைய அடையாளங்கள் ஒண்ணு என்பதால் குர்ஆன் ஆயத்து வர்றதுனால வந்த எந்த கவர்மெண்ட்டுமே அதுல கை வைக்கிறதுக்கு பயந்தாங்க. எனவே சகோதரர்களே, அது அடையாளமாக இருக்கு. தவாஃபை முடித்தவுடன் அந்த மக்காமே இப்ராஹிமுக்கு பக்கத்துல நின்னு ரெண்டு ரக்காய் ரெண்டு ரக்காய் அந்த இடத்துல தொழுவது சுன்னத் சுன்னத்து. இந்த தொழுகையில குல் யா காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு சூரா, இதுதான் அதிகமா அந்த இடத்துல அதிகமா ஓத சொல்லுவாங்க. அதாவது நீங்க முழு ஹஜ்ஜிலையுமே அங்க இருக்கக்கூடிய அமல்கள்லையுமே இந்த சூரா தான் அதிகமாக ஓத. ஏன்னா அங்க அடுத்தடுத்த அமல் இருந்துகிட்டே இருக்கும். பெரிய பெரிய தொழுகையில நம்ம நிக்க முடியாது ரக்காயத்துக்கெல்லாம். கண்ணியமானவர்களே, இதுதான் படிப்படியாக வரக்கூடிய அமல்கள். அந்த மக்காமே இப்ராஹிம்ல இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த மக்காமே இப்ராஹிம் பார்த்தாலே நல்லா தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் அச்சு அப்படியே தெளிவா தெரியும், ரொம்ப தெளிவா தெரியும். ஆனா அங்க போகக்கூடிய நம்மளை போல இந்தியால இருந்து வேற வேற நாட்டுல இருந்து வரக்கூடியவங்க என்ன செஞ்சுவாங்க கேட்டா அந்த கண்ணாடியை போய் முத்தம் கொடுப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய அரபி அந்த அங்க நிக்கிற போலீஸ் சொல்லுவான், ஹராம் ஹராம் லா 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 அப்படின்னு சொல்லுவான். நீ செய்யாத, இது உனக்கு ஹராம் என்பதாக அவன் தெளிவா சொல்லுவான். ஆனா அப்படியே முத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணியம் செய்ய வேண்டும். இதுதான் நாம் என்ன செஞ்சிடறோம், எங்களுடைய ஏரியா செல்லக்கூடிய நம்ம கபரு ஜியாரத்துல இறைநேசருடைய இடத்தை என்ன செஞ்சிடறோம், போய் நம்ம அவசரப்பட்டு முத்தம் கொடுத்துறோம். இப்ராஹிம் நபி நபிசா நபியுடைய ஒரு பாதம் பட்ட கல்லுக்கே அப்படி செய்யக்கூடாது, ஹராம் என்று சொன்னால் நாம் இங்க இருக்கக்கூடிய கபரு ஜியாரத்தின் போது இறைநேசர் விஷயத்தை நம்ம பேணுதலா இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இது போன்று ஹஜருல் அஸ்வத்தை ஒவ்வொரு முறையும் சுத்தி வரும்போது, அதாவது ஒவ்வொரு தவாஃபிலும் ஹஜருல் அஸ்வத்துக்கு நேரா வரும்போது நம்ம அந்த ஹஜருல் அஸ்வத்தை நேரா பார்த்து நம்ம சை செய்வதோ அல்லது முத்தமிடுவதோ கட்டாயம் செய்யணும். அடுத்து ருக்குனை யமானி என்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா காபத்துல்லா உங்களுக்கு ஒரு கேப்பை வெட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா கருப்பு துணி போட்டு தானே அதை அப்படியே சூழ்ந்து இருக்கும் அல்லவா. அந்த கருப்பு துணி காபத்துல்லாவுடைய கல்லை நேரடியாக தொட முடியாது. ஆனா அப்படி தொடுவதற்காக ஒரு இடத்த மட்டும் இப்படி ஒரு கேப் வச்சிருப்பாங்க. அந்த இடத்த வரும்போது அந்த இடத்தை தொட்டு முத்தமிடுவது சுன்னத் என்பதாகவும் உலமாக்கள் எழுதுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் தவாஃபிலே உள்ள அமல்கள்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வரக்கூடிய வாரம் இன்ஷா அல்லாஹ் ஷாஇ சாயியுடைய அமலை பார்ப்போம். இந்த தவாஃபுக்கு பிறகு தொங்கோட்டம் ஓடணும். எங்க? சஃபாவிலிருந்து மருவா என்ற மலைக்கு. சஃபா மருவா எது? ஹாஜர் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள காபத்துல்லாவுடைய அந்த இடத்துக்கு கீழே வச்சுட்டு தண்ணிக்காக ஓடும்போது இங்கிருந்து தூரமா இருக்கக்கூடிய ஒரு மணல் மேடு, அந்த இடத்த பார்த்தா காணல் நீர் போன்ற தெரியும். அவங்க தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டு அங்க ஓடுவாங்க. அங்க வந்துட்டு இவங்க நின்ன இடத்த பார்த்தேன்னு சொன்னா இங்க அந்த காணல் நீர் தெரியும். தண்ணீர் இங்க இருக்கிறதாக ஓடு வருவாங்க. பார்த்தா போன இடமெல்லாம் காணல் நீர், மண்ணு தான் இருக்கும். இப்படி இவர்கள் ஓடிய இடங்கள் தான் அந்த தொங்கோட்டம். சஃபா மருவா என்ற இரண்டு மலை குன்றுகளுக்கு மத்தியில் இவங்க ஓடிய இடம். இதான் இன்னைக்கு வரைக்கும் அல்லா தலா அது ஒரு அமலாய் வச்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் அதுல என்ன பேணுதல் செய்யணும், அதுல என்ன அப்ப இபாதத் அமல் இருக்கு என்பதாக வரக்கூடிய வாரங்களை பார்ப்போம். வல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை செய்யக்கூடிய நல்ல அடியார்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதமும் சுன்னத்துல்.